மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க விக்கல்ஸ் விக்ரமை பற்றி தான் பேச போகிறோம். யாரா இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படிலாம் ஒரு பேரா? விக்கல்ஸ் விக்ரம்னா என்ன? யாரா இவன்லாம் உள்ளே விட்டது அப்படின்னு நினச்ச ஆள்களில் நானும் ஒரு ஆள். ஆனால் அப்படிப்பட்ட என்ன விக்கல்ஸ் விக்ரமுக்காக மட்டுமே ஒரு வீடியோவை மேக் பண்ணோம். அவர் ஒரு அருமையான மனிதன், நல்ல மனிதரப்பா அப்படின்னு மனசார தோண வச்ச அந்த மொமெண்ட் என்ன, ஒரு மொமெண்ட்லேயே தோணிருச்சா? கடந்து வந்த பாதை அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டோரியை சொன்னோன்னே அவர் மேலே பெரிய உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. கடந்த 20-22 நாட்களில் பிக் பாஸில் அவர் நடந்துக்கிட்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நல்ல விதத்தை வச்சு தான் அவர் நல்ல மனிதர்னு சொல்கிற. அந்த நல்ல மனிதர் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே தவம் இருந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தை ஒரு ஹைஃபையான லைஃப் ஸ்டைல், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அட்வொகேட் ஃபேமிலியில் ஒரு நல்ல வசதியான வீட்டில் பிறந்த அந்த குழந்தை, ஒரு ஆண் குழந்தை எவ்வளவு ஜாலியாக எவ்வளவு சந்தோஷம், என்ன வேணுமோ கிடைக்கலையா அப்படி அவரை பார்த்தாவே தெரியும். அவரே சொல்லியிருக்காரு, நான் எவ்வளவு சுகபோகமாக வாழ்ந்திருக்கிறேன்னு என்னை பார்த்தாவே தெரியும் அப்படின்னு. ஆனால் அப்படிப்பட்ட சுகபோக வாழ்க்கைகளை எல்லாம் அப்படி எடுத்து வச்சுட்டு தன்னோட ஆம்பிஷனுக்காக அட்வொகேட்லாம் முடித்தார். முடித்ததுக்கப்புறம் எனக்கான திறமை சினிமா உலகம், நான் எப்படியாவது சினிமா உலகத்தில் சாதிக்கணும், எனக்கு ஏதாவது இருக்குது, எனக்குள்ள பெரிய ஒரு தாக்கம் இருக்குது, நான் பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், இல்லை எனக்கு ஏதோ தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவருக்கு தோணுன அந்த விஷயத்த தேட்டர் ஷோவில் இடைவிடாமல் பண்ணிகிட்டே இருந்தார். நான் விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிற ஒரு பிபி உள்ளே போனோடனே வெளியில் போய் பார்த்தா இந்த மனுஷன் எவ்வளோ டேலண்ட் தெரியுங்களா? உண்மையாலையுமே சொல்கிற ஒரு நல்ல குட் சோல், அதை தாண்டி நல்ல ஒரு டைரக்டர், நிறைய உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமா மாதிரி கிரியேட் பண்ணார். அதெல்லாம் கிரியேட் பண்ணும்போது அவங்க அப்பாவுக்கு தோணுனதாக வந்து ஒரு விஷயத்தை வந்து விக்ரமண்ணை வந்து உள்ள அந்த கடந்து வந்த பாதையை சொல்லும் போது சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் பார்க்குற எனக்கு மட்டும்தான் தோணுதா இல்லை உங்களுக்கும் தோணுதான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விக்ரமை பார்க்கும்போது எல்லாமே ஏதோ இருக்குப்பா இவர்கிட்ட ஏதோ ஒரு தனித்துவம் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய டேலண்ட் இருக்குது, என்னமோ பண்ண போகிறாரு இவர் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தோணுன்னு தான் சொல்கிறாங்க. உண்மையாக எனக்கும் தோணுதுங்க. ஏன்னா அவருக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஏதாவது சாதிக்கணுங்கிற வெறி இருக்குது. அதுக்கு அவங்க அப்பா வந்து, எங்கள் அப்பா வந்து சினிமாக்காக ட்ரை பண்ணார், அவருக்கு பெரிய சான்ஸே கிடைக்கல, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பா தோத்துட்டு தான் நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்கிறாரு. வேற லெவல். அப்படியெல்லாம் ஒரு குழந்தை கிடைக்கும் பொழுது அந்த வீடியோவை அவங்க அம்மா அப்பா பாப்பான்னு சொல்கிறாங்க. அந்த அவங்களாம் பார்க்கும்போது அப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. சாதிக்கிறார் சாதிக்கலை அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நான் இருக்கேன்ப்பா உயிரோட அப்படின்னு சொல்கிற அந்த மொமெண்ட் எல்லாம் பேரண்ட்ஸுக்கு கொடுக்குற மிகப்பெரிய கிஃப்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான சோல் தான் வந்து நம்ம விக்ரமனை. விக்ரமனா நீங்கள் ஆல்ரெடி நான் இந்த உங்கள் டீமை பற்றி சொல்லியிருப்பீங்க, டீம் வந்து பெருசாக அந்த டீமை சொல்லும் போது அழுதிங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த அந்த கண்ணீரில் இருந்தது அந்த உண்மையான உங்களோட டீமு விக்கல்ஸ் விக்ரம் டீமுக்கு, அந்த அண்ணன் பின்னாடி இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ பதிவின் மூலியா நான் வந்து என்னோட சேனலின் சார்பாக, நம்ம விழிவர்மா அப்படிங்கிற சேனலின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ்அப் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் ஒரு 80,000 சப்ஸ்கிரைபரு தூக்கி மூடிட்டு போயிடலாம், இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் இருக்கிறேன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்து அதுக்கு இன்றைக்கி வந்து விக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு நேமை வந்து கிரியேட் ஆகி அவருக்கு அடைமொழியாகவே அது பேராகி விக்ரம் அண்ணன் பிக் பாஸில் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு நம்ம எடுத்தெல்லாம் பேசுகிற அளவுக்கு கொண்டுட்டு போயிருக்கிறாங்கன்னா அண்ணாவோட டேலண்ட்டு, அண்ணா பின்னாடி இருக்கிற அந்த டீம். இந்த வீடியோவை முடிஞ்சால் விக்ரம் அண்ணன் டீம் கிட்ட சேர்த்திருங்க, இல்லை விக்ரம் அண்ணன் கிட்ட சேர்த்திருங்க. ஏன்னா என்னோட ஆசை அதுதான், ஒரு நல்ல மனிதரை பற்றி பிக் பாஸில் ஒரு வீடியோவாவது நம்மளால் போட முடிஞ்சதேங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் எனக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவரெல்லாம் நம்ம பேசலைன்னா யாருடா பேசுவா, யாரை தான் பேசுறது அப்படின்னு எவ்வளவோ வீடியோக்கள் போட்டிருக்கோம். இப்போ ஒவ்வொருத்தரும் நெகட்டிவாக பண்ணுறவங்க, பாசிட்டிவாக பண்ணுறவங்க எல்லாத்தையும் பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த மனுஷன் உள்ளே ஏதோ பண்ணுறாரு, எனக்கு தெரிஞ்சு டைட்டில் கூட அடிச்சிடுவார், அவ்வளவு டேலண்ட் இருக்குது. யாரையும் கஷ்டப்படுத்தலை. இது கடந்து வந்த பாதையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே அவங்கவுங்க வேலைகளை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. அந்த மனுஷன் கடந்து வந்த பாதையில் அழுது முடிச்சுட்டு அந்த எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த சேரு, அந்த ஒவ்வொரு சேரையும் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாருங்க. அவர் எவ்வளவு ஒரு இன்னசென்ட்டாக இருந்தா, எவ்வளவு ஒரு யதார்த்தமான மனிதனாக இருந்தா, சேர்லாம் எடுத்து போகலாம் வாங்க அப்படின்னு ஒருத்தர் கூட கூப்பிடலைங்க. அவர் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருக்காரு. உண்மையாலுமே சொல்கிறேன், விக்ரம் அண்ணன் சூப்பர், விக்ரம் அண்ணன் டீம் சூப்பர், விக்ரம் அண்ணைய இந்த உலகத்துக்கு தந்த அவங்க அம்மா அப்பா வேற லெவல் சூப்பர். அவங்க நல்ல முறையாக வளர்த்திருக்காங்க. விக்ரம் அண்ணா, நீங்கள் பெரிய இண்டஸ்ட்ரியில் பெருசாக சாதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. சாதிப்பீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில, பட் சாதிப்பீங்க சாதிக்கலை அப்படிங்கிறத தாண்டி எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கே நீங்கள் சாதிச்சிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி அமைஞ்சிருக்கு. அப்புறம் உங்களோட இன்ட்ரோவெல்லாம் பார்த்து அந்த இன்ட்ரோ பார்க்கும்போதே ஒய்ஃப்லாம் நான் 3 மாதம் அப்படியே வெளியே ட்ரிப் போயிட்டு வரேன், அப்பா அம்மா வந்து நீ எங்கே வேணாலும் போப்பா, அவங்க அப்பாவெல்லாம் வந்து எங்கே வேணாலும் போப்பா, 6 மணி ஆனால் வீட்டுக்கு வந்துருப்பா அப்படின்லாம் சொல்கிற மாதிரி இருப்பாங்க. அங்கேயே நினச்சேன், என்னடா எல்லோருத்தோட இன்ட்ரோவை விட இந்த இன்ட்ரோ வேற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. உண்மையாக சொல்ல போனால் உள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிற வரைக்கும் எனக்கு யாருன்னெலாம் தெரியாதுங்க. ஆனால் உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தூண்ட வச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான். யாருன்னே தெரியாத ஒரு நபர் பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் திரும்ப போய் யாரா இவங்க யாரா இவங்க அப்படின்னு தேட வைக்கிற ஒரு குணாதிசயங்கள் இருக்கும் பாருங்க, அதுதான் வேற லெவல். அப்படி ஒரு சம்பவம். விக்ரம் அண்ணை இனிமேல் நிறைய பேர் தேடுவாங்க, விக்ரம்னா யார் அப்படின்னு நிறைய பேர் தேடுவாங்க. அப்படி ஒரு குட் ஷோலாக அண்ணன் வந்து உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கிறார். சாதிப்பாரா சாதிக்க மாட்டாராங்கிறதெல்லாம் தாண்டி என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் உண்மையாலுமே அண்ணன் சாதிச்சிட்டாரு. ஏன்னா அப்படி ஒரு அழகான குடும்பத்தை கிடைச்சிருக்கு, ஒரு பெரிய டீம் கிடைச்சிருக்கு. இதுவே மிகப்பெரிய சாதனை தான். இனி வரும் காலங்களில் பிக் பாஸில் வந்து அண்ணனோட ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விக்ரமனை பற்றி உங்களுக்கு தோன்ற விஷயங்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்க. அடுத்தடுத்த லைவ் அப்டேட்டில் நம்மளோட வீடியோக்களை பார்க்கணுன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தோட வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.